இந்த போகி பண்டிகை நம்ம கொண்டாடுறோம்ல, இந்த போகி பண்டிகை எதனால் நம்ம கொண்டாடுறோம்? பழைய பொருளை எரிச்சு புது பொருளை கொண்டு வரணும் அப்படின்றது. போகின்றது பழசு போகணும், புதுசு வரணும். அது பொருளை மட்டும் தப்பா சொல்லியிருக்கோம். மனசுல அந்த பழைய எண்ணங்கள் எல்லாம், தீய எண்ணங்கள் எல்லாம் போகி போகி போகி, புரியுதுங்களா? போய் புது எண்ணங்களா நம்மளுக்கு நல்ல சந்தோஷமான எண்ணங்களா வரணும் அப்படின்றதுக்காக தான் பண்டிகையே வரும். ஆனா நம்ம எல்லாம் தப்பா புரிஞ்சுக்கின்னு என்னென்ன கிடைக்குதோ எரிச்சிடுறோம். அது மூலியமா நம்ம இந்த என்விரான்மெண்ட்டுக்கு என்ன வந்து கொண்டு வரோம், மாசு தான் கொண்டு வரோம். ஸோ புரிஞ்சுக்கணும், புரிஞ்சு இந்த பண்டிகையை சந்தோஷமா. நன்றி.